Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். முக்கியமான எபிசோட். இந்த அரசாங்கம் செப்டம்பர் மாதம் வந்ததிலிருந்து அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், இந்த அரசாங்கம் இப்படி அப்படின்னு சொல்லி உண்மையா இருந்தாலும் பல விஷயங்களை சொல்லி இருந்தாங்க. ஆனா செய்யற மாதிரி தெரியல, எல்லாமே மந்த போக்குல போயிட்டு இருக்கு. இருந்தாலும் யாழ் பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிக முக்கியமாக ரொம்ப காலமாக தங்களுடைய வீட்டுக்கு நேரா போறதுக்கு குறுக்கா எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி போய் சுத்தி போய் தங்களுடைய அன்றாட வேலைகளை ஒட்டுமொத்தமா முடிச்ச மக்களுக்கு வசாவிளான் சந்தியை திறந்ததுக்கு அப்புறமாக இந்த அரசாங்கம் மீது பாரிய ஒரு நம்பிக்கை. எல்லா கஷ்டங்களையும் எல்லா பாதுகாப்புக்காக போடப்பட்ட சாவடி எல்லாத்தையுமே நீக்கிட்டு நாம் ஒரு சுதந்திரமா நடந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இந்த அரசாங்கம் நடந்தாலும் மீண்டும் அந்த சோதனை சாவடிகள் வந்திருப்பது தற்போது மக்கள் மத்தியிலேயே பேசப்படுகின்ற கவலைக்குரிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. யுத்த காலத்துல நீங்க போட்டீங்க, அது சரி. யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக பாதுகாப்பு தொடருது, பயங்கரவாதம் தொடருது அப்படின்னு அதை போட்டீங்க, அப்பயும் சரி. இப்போ எல்லாமே சுமூகமா இருக்கும் போது நீங்களே நீக்கிட்டு நீங்களே கொண்டு வாரது இது வந்து காமெடியா தெரியல, ரொம்பவே கஷ்டத்துக்கு உள்ளாக்குறீங்க, நீங்க சொன்ன மாதிரி செய்யல அப்படின்னு சொல்லி அரசாங்கம் மீது தற்போது விமர்சன கருத்துக்களை மக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தோட இப்படியான சோதனை சாவடிகளை மீண்டும் ஏற்படுத்துறது பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்பவே கவலையில ஆழ்ந்து போய் இருக்காங்க. இதனால யாழ் பக்கத்துல இப்படியான சாவடிகள் மீண்டும் வருவது போதைப் பொருள் கடத்தல் அல்லது கொலை குற்ற கும்பல்களை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் அரசாங்கம் இதனை கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு தரப்பால பேசப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.